பிரான்சில் சட்டவிரோதமாக பணியாற்றியதற்காக கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர் ஒருவர் நிர்வாக நீதிமன்றத்தில் தனது வழக்கை வென்று தனக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட நாடுகடத்தல் உத்தரவை ரத்து செய்துள்ளார். தொழிலாளர் சட்ட அமலாக்கத்தின் ஆய்வின் போது அடையாள சரிபார்ப்பை தொடர்ந்து முப்பத்து நான்கு வயது அல்ஜீரிய நாட்டவருக்கு எதிராக தலைமை நீதிபதி அவருக்கு நாடுகடத்தல் உத்தரவை பிறப்பித்ததுடன் ஒரு வருடத்திற்கு பிரான்சிற்கு திரும்புவதை தடை செய்திருந்தார். இந்த உத்தரவுக்கு பிறகு அவருக்கு நாற்பத்தைந்து நாட்கள் வீட்டுக் காவலும் விதிக்கப்பட்டது. இந்த தடையை ஏற்க மறுத்த அந்த நபர் உடனடியாக நீம்ஸ் நிர்வாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அவரது சட்ட போராட்டத்திற்கான அடிப்படையாக அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு பிராங்கோ அல்ஜீரிய ஒப்பந்தத்தின் பிரிவு ஆறை நம்பியிருந்தார். இந்த ஒப்பந்தத்தின் பிரிவு ஆறில் பிரான்சில் வசிக்கும் ஒருவர் பிரெஞ்சு குழந்தையின் நேரடி வாரிசாக இருக்கும் அல்ஜீரிய நாட்டவருக்கு தனியார் மற்றும் குடும்ப வாழ்க்கை என்ற குறியீட்டை கொண்டு ஒரு வருட குடியிருப்பு சான்றிதழ் தானாகவே வழங்கப்படுகிறது. இதன் ஒரே நிபந்தனை, தந்தை தனது பிரெஞ்சு குழந்தையின் மீது பெற்றோர் அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும் அல்லது அவரது தேவைகளை திறம்பட வழங்க வேண்டும் என்பதாகும். நிர்வாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களின்படி அந்த நபர் தனது பிரெஞ்சு துணைவருடனான உறவிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பிறந்த ஒரு பெண் குழந்தைக்கு தந்தையாவார். மேலும் அவரது மகள் சிறப்பு மருத்துவ பராமரிப்பு தேவைப்படும் ஒரு நோயால் அவதிப்படுகிறார். குழந்தைக்கு மருத்துவ ரீதியாக ஆதரவு வழங்குவதன் மூலம் பெற்றோர் கடமைகளை நிறைவேற்றி வருவதாக நிரூபிக்கப்பட்டது. இதனை ஆராய்ந்த பின்னர் நாடுகடத்தல் உத்தரவு சட்டவிரோதமானது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்ததுடன் அவருக்கு ஒரு வருட குடியிருப்பு அனுமதியை வழங்கவும் உத்தரவிடப்பட்டது.